நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவத்திற்கு புண்ணியம் தேடுவதற்கான சிறந்த வழி தானம். இது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். பொதுவாகவே பசுமாடு, ஈ, எறும்பு, பைரவர், காகம் இவைகளுக்கு உணவு அளித்தால் நாம் செய்த பாவங்கள் நீங்கும் என்று சொல்கிறது சாஸ்திரம். ஆனால் இவைகளுக்கு நாம் செய்யும் தானத்தை முறையாகத்தான் செய்கின்றோமா? எல்லா ஜீவராசிகளுக்கும் எப்படி வேண்டும் என்றாலும் எந்த நேரத்தில் வேண்டும் என்றாலும் தானம் செய்வதால் தவறில்லை. இருப்பினும் குறிப்பிட்ட ஜீவராசிகளுக்கு முறைப்படி தொடர்ந்து தானம் செய்து வந்தால் நாம் செய்த பாவங்கள் மட்டுமல்ல, நம் முன்னோர்கள் செய்த பாவங்களால் நாம் தற்போது அனுபவித்து வரும் கஷ்டத்திற்கு விமோசனம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது என்ன தானம், எந்த ஜீவராசிகளுக்கு எப்படி தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பார்க்கறீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்போதான் இது போல நிறைய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் நம்ம சேனல் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். அனைவரும் மறக்காம ஓம் கால பைரவரே போற்றி என்று கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பெரும்பாலானவர்கள் வீட்டில் நாய் செல்ல பிராணியாகவே இருக்கிறது. இன்னும் சிலர் வீட்டில் ஆன்மீக அடிப்படையில் நாய் வளர்த்தால் நல்லது என்று வளர்ப்பார்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் நாய்கள் உங்கள் வீட்டை காவல் காக்கிறது. அதனால் தாங்கள் அதற்கு உணவு அளிக்கிறீர்கள். ஆனால் ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் இருக்கும் தெரு நாய்களுக்கு ஒரு வேளை உணவு அல்லது ஒரு ரொட்டி துண்டையாவது கொடுத்து பாருங்கள். பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயத்தை கவனியுங்கள். இதுபோல் தொடர்ந்து நாய்களுக்கு உணவு அளிப்பதால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்று தெரிந்து கொள்வோம் வாங்க. ஜோதிடத்தின்படி நாய் பைரவருடைய விலங்காக இருக்கிறது. நாய்களுக்கு உணவு அளிப்பதால் உங்களின் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். மேலும் நீங்கள் செய்யும் செயல்களில் ஏற்படும் கஷ்டங்களும் நீங்கி உங்களது வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். நீங்கள் செய்யும் செயல்களில் முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் உங்களின் மேலுள்ள கண் திருஷ்டி நீங்கும். நீங்கள் நாய்க்கு தேய்பிறை அஷ்டமியில் உணவு அளிப்பது மிகவும் நல்ல பலன்களை தரும். மேலும் தினமும் இரவில் வெல்லத்தை சிறிதளவு சாதத்தில் கலந்து கொடுத்தால் உங்களின் முன் வினை பாவங்கள் நீங்கும். நீங்கள் வளர்க்கும் நாய்க்கு உணவளிப்பது உங்களின் கடமை. அதனால் மேல் கூறப்பட்டுள்ள எந்த பலன்களும் கிடைக்காது. அதுவே தெருநாய்களுக்கு உணவளிப்பது மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும். மேல் கூறப்பட்டுள்ள பலன்கள் எல்லாம் கிடைக்க தெருநாய்களுக்கு உணவு அளியுங்கள். அதுவும் இரவு நேரத்தில் உணவு அளிப்பது மிகவும் சிறந்தது. அது மட்டுமில்லாமல் நாய்களுக்கு கெட்ட சக்திகளை கணிக்க கூடியது. நீங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது விஷப்பூச்சிகள் வந்தாலும் நாய் குழைக்கும். அப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? திரும்பி பார்த்து உஷார் ஆகுவீர்கள். அதனால் நீங்கள் ஒரு முறை தெரு நாய்களுக்கு உணவு அளித்து பாருங்கள். காலம் முழுவதும் உங்களுக்கு துணையாக இருக்கும். வீட்டில் இருக்கும் நாய் அல்லாமல் தெரு நாய்களுக்கு உணவளிக்கிறது நல்லதுதான். இருந்தாலும் கவனக்குறைவாக எப்போதும் இருக்காதீர்கள்.
ஒரு முறை தாங்கள் நாய்க்கு உணவளித்தால் நன்றி உள்ளதாக இருக்கும். நிறைய செய்திகளில் தெருநாய்கள் குழந்தைகளை கடித்து குதறியது என்று பார்க்கும் பொது மனது கஷ்டமாகவும் இருக்கிறது. குழந்தைகளை தெருநாய்கள் அருகில் செல்ல அனுமதிக்காதீர்கள். கடவுளின் வாகனமாக கருதப்படுவதால் எக்காரணத்தை கொண்டும் அசைவ உணவுகளை கொடுக்காதீர்கள். சைவ உணவுகளை கொடுப்பது நல்லது. அடுத்து பசுமாட்டிற்கு வாழைப்பழம் தந்தால் நல்லது என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் நாட்டு வாழைப்பழம் 6 என்ற எண்ணிக்கையில் வாங்கி வாரம் ஒரு முறை அந்த பசு மாட்டிற்கு தானம் அளிப்பது மேலும் சிறப்பு என்று சொல்கிறது சாஸ்திரம். எறும்புகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காலையில் அரிசி மாவில் கோலமிட வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதே அரிசி மாவில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை கலந்து வாசலில் கோலமிடுவது பல மடங்கு புண்ணியத்தை தேடித்தரும் என்றும் சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பைரவரின் வாகனமான நாய்க்கு உணவளித்தால் நல்லது. அதுவும் தேய்பிறை அஷ்டமியில் நாய்க்கு உணவளிப்பது நமக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். இது நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வரிசையில் உங்களது வீட்டு நாய் இல்லை. தினம்தோறும் நாம் காகத்திற்கு வைக்கப்படும் சாப்பாட்டில் ஒரு சொட்டு தயிரும் சிறிது எள்ளும் கலந்து வைத்தால் நம் முன்னோர்களின் ஆத்மாவானது சாந்தி அடைந்தது. அவர்களின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்று பாவமில்லாத வாழ்க்கையை வாழ முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே நீங்கள் மேற்குறிப்பிட்டுள்ள ஜீவராசிகளுக்கு இது நாள் வரை எப்படி உணவு வைத்திருந்தாலும் இனிமேல் இந்த முறையில் உணவு வைத்து பாருங்கள். வாழ்க்கையில் சில முன்னேற்றங்கள் விரைவாக உண்டாவதை உங்களால் நிச்சயம் உணர முடியும்.
இன்னைக்கு நாம பார்க்க போற கதை என்ன தெரியுமா? காலபைரவரின் வாகனமான நாய் ராமபிரான் கிட்ட புகார் கொடுக்கறத பத்தி தான். மனுஷனா பிறவி எடுக்கிறதுக்கும் விலங்குகளா பிறவி எடுக்கிறதுக்கும் ஒரு ஒரு காரணம் சொல்லப்படுது. பிறவி அப்படிங்கிறதே ஒரு உயிரினமா பிறக்கிறத குறிப்பிடுறது தான். மறுபிறவின்னு ஒன்று இருக்குன்னு பெரும்பாலான மதங்கள் சொல்றதுண்டு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பிறவியில ஒரு உயிரினம் நாயா ஏன் பிறப்பெடுக்குது, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ஒரு நாள் ராமர் அவரோட அரசவையில உட்கார்ந்திருக்காரு. அப்போ அந்த அரசவைக்கு வெளியில ஒரு நாய் குரைச்சிட்டே இருக்கு. ராமர் தன் காவலாளியை போய் என்னன்னு பார்த்துட்டு வர சொல்ல அந்த காவலாளி போய் நாயை துரத்திட்டு வராரு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மறுபடியும் அந்த நாய் குரைக்க அந்த காவலாளி வந்து மறுபடியும் அந்த நாயை துரத்துறாரு. மறுபடியும் இதே நடக்க ராமர் லக்ஷ்மணரை போய் பார்த்துட்டு வர சொல்றாரு. லக்ஷ்மணர் வந்து அந்த நாய்கிட்ட உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு கேட்க அந்த நாய் சொல்லுச்சான், ராமரை வர சொல்லுங்க, எனக்கு நீதி வேணும்னு. உடனே ராமர் வந்து அந்த நாய்கிட்ட, என்னோட ராஜ்யத்துல யாருமே எந்த காரணமும் இல்லாம கஷ்டப்படக்கூடாது, நீ இப்போ இப்படி வருத்தப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கவும் அந்த நாய் சொல்லுச்சான், சன்னியாசி ஒருத்தர் என்ன கல்லால அடிச்சு என் காலை உடைச்சிட்டாரு, இதை பத்தி உங்கள்கிட்ட புகார் கொடுக்கறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன், நீங்க தான் ஒரு நீதி சொல்லணும்னு சொல்லுச்சான். ராமர் அந்த சன்னியாசியை கூப்பிட்டு நடந்ததை விளக்க சொல்லவும் அவரோ, நான் பிச்சை வாங்கிட்டு வரும்போது இந்த நாய் என் பிச்சானத்தை தொட முயற்சி செஞ்சதுனாலதான் நான் கல்லெடுத்து இந்த நாய் மேல அடிச்சேன் அப்படின்னு சொல்றாரு.
அதுக்கு ராமர் சொன்னாராம், இந்த நாய்க்கு வெறும் 5 அறிவு தான், உங்களுக்கு பசி எடுத்தத மாதிரியே அதுக்கும் பசிச்சிருக்கும், அதனாலதான் அது உங்க உணவை சாப்பிட முயற்சி செஞ்சிருக்கும். அந்த நாயை பொறுத்த வரைக்கும் அது செஞ்சது தப்பு இல்லைங்க, ஆனா மனிதரா நீங்க செஞ்சது ரொம்ப தப்பு. இதுக்கான தண்டனை தரும் அதிகாரத்தை அந்த நாய்கிட்டயே நான் ஒப்படைக்கிறேன்னு சொல்லவும் அந்த நாய் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா மக்களே? சன்னியாசிய ஒரு சிவாலயத்துல அதிகார வேலையில வைக்கணும் அப்படின்னு ஒரு புதுவிதமான தண்டனையை கொடுத்துதான். அதுக்கு ராமரும் சரின்னு சொல்ல அந்த ஊர் மக்களுக்கும் ஒரே ஆச்சரியம், இது எப்படிங்க தண்டனை ஆகும், அந்த சன்னியாசிக்கு ஒரு நல்ல பதவியில கிடைச்சிருக்கு அப்படின்னு யோசிக்கவும் அந்த நாய் சொன்ன பதில் என்ன தெரியுமா? சிவாலயம், மடம், கிராமம் இதுல எல்லாம் தவறு செய்யற அதிகாரிகள், அரசரோட வீட்டுல இருந்துட்டு அங்க வர யாசகர்களை தடுக்கிறவங்க, பசு, அந்தணர், அனாதை இவங்களோட செல்வத்தை அபகரிக்கிறவங்க, இவங்க எல்லாம் கண்டிப்பா அடுத்த ஜென்மத்துல நாயாதான் பிறப்பாங்க. போன பிறவியில அந்த நாய் மடாதிபதியா இருந்து தவறு செஞ்சதுனாலதான் இந்த பிறவியில நாயா பிறந்துதான். அதனால அந்த சன்னியாசி சிவாலய பணியில இருந்து நல்லா வேலை செஞ்சா என்னை கல்லால அடிச்ச பாவமும் தீர்ந்து நல்ல கதி அடைவாரு. இல்லாம போய் ஆசையால ஏதாவது தப்பு செஞ்சாருன்னா அவர் அடுத்த பிறவியிலையும் நாயாதான் பிறப்பாருன்னு சொல்லுச்சான்.
சிவன் கோவில்களில் ஒற்றை நாயை வாகனமாக கொண்டு நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கும் தெய்வம்தான் காலபைரவர். இப்போ சிவனின் அம்சமான காலபைரவருக்கு எதனால நாய் வாகனமா அமைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். எந்த உயிரினத்தோட கண்ணுக்கும் யமதர்மனும் தீய சக்திகளோ தெரிய மாட்டாங்க. ஆனா நாய்களோட கண்ணுக்கு யமதர்மனோட உருவம் தெரியுமா? யமனை கண்டு பயம் கொள்ளாத ஒரே ஜீவன் நாய் மட்டும்தான். எவ்வளவுதான் அடிச்சாலும் தன் எஜமானை விட்டு போகாது. தீய சக்திகளும் தீய எண்ணம் கொண்டவங்களும் தன் எஜமானை நெருங்க வந்தா எதிரிகளுக்கு அச்சத்தையும் தாக்குதலுக்கு எப்பொழுது தயாராகவும் எஜமானருக்கு தேவையான தைரியத்தையும் கொடுத்து பாதுகாப்பு அளிக்கும் ஒரு ஜீவனாயிருக்கும். அதே மாதிரிதான் கால பைரவரும் தன் பக்தர்களுக்கு எந்த துன்பமும் நேராமல் தீயவர்களையும் தீய சக்திகளையும் அவங்களோட கண்ணுக்கு காட்டி கொடுத்து யம பயத்தை நீக்குபவராய் இருக்காரு. மனிதர்களை விட நாய் நன்றியுள்ள ஜீவன். நாய் கால பைரவருக்கு வாகனமா அமைஞ்சிருக்கு. தலை விதியை மாற்றக்கூடியவர், யம பயத்தை போக்கக்கூடியவர் கால பைரவர். சிவபெருமானின் 64 வடிவங்களில் இந்த கால பைரவ வடிவமும் ஒன்றாயிருக்கு. கால பைரவர் எதிரிகளுக்கு அச்சத்தை கொடுப்பவர். தன்னை சரணடைந்த பக்தர்களை சகல ஆபத்துகளிலிருந்து பாதுகாத்து அவர்களுக்கு அனைத்து நன்மைகளையும் கொடுக்கக்கூடியவர். காசி நகரின் காவல் தெய்வமாக விளங்குபவர் கால பைரவர். சிவாலயங்களில் வடகிழக்கு மூலையில் சன்னதி கொண்டிருக்கும் கால பைரவர் வறுமை நிலை ஏற்படாமல் நம்மை பாதுகாக்கக்கூடியவர். பைரவருக்கு அஷ்டமி பூஜை ரொம்பவே விசேஷமானது. அதுலயும் கால பைராஷ்டமி தினம் அதிக சிறப்பு வாய்ந்தது.
எல்லா சிவன் கோயிலையும் கால பைரவாஷ்டமி வெகு விமர்சையா கொண்டாடப்படும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபடுவது சிறப்பானதா இருக்கும். அந்த நாளில் திருமகளின் 8 வடிவங்களும் பைரவரை வணங்குவதாக ஐதீகத்தில் கூறப்பட்டிருக்கு. அதிலும் பைரவர் அவதரித்த இந்த பைரவாஷ்டமி நாளில் அவரை வணங்குவதன் மூலம் சிறப்பு பூஜைகள், யாகங்களில் கலந்து கொள்வது சகலவித செல்வங்களையும் அள்ளித்தரும். 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் கால பைரவருள் அடங்கும் அப்படிங்கிறதால கால பைரவரை வணங்கினால் உயர்வான வாழ்க்கையை பெறலாம். 21 அஷ்டமி நாளில் கால பைரவரை வணங்கிய எவரும் வாழ்வில் துன்பத்தை அடைந்ததே கிடையாது அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு. காலத்தின் கடவுளான கால பைரவர் தலை விதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர்ங்கிறதால துன்பப்படும் அனைத்து மக்களும் எதிர்வரும் கால பைரவாஷ்டமி நாளில் பைரவருக்கு வில்வம் அல்லது செவ்வரளி மாலை சூட்டி நல்லெண்ணெய் தீபமேற்றி விபூதி அபிஷேகம் செய்து வழிபட்டால் எல்லா வளங்களும் பெறலாம். கால பைரவரை வணங்கினால் கவலைகள் நீங்கும், திருமண தடைகள் அகலும். பைரவரை வழிபட்டால் நிச்சயம் கைமேல் பலன்கள் கிடைக்கும். கால பைரவரின் அருள் இருந்தால் அஷ்டசித்தியும் கைகூடும் என்பதை உணர்ந்ததால் சமீப காலமாக சிவ ஆலயங்களில் பைரவர் சன்னதியில் மக்கள் கூட்டம் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. காசிக்கு சென்றால் அங்கு பைரவருக்கு தான் முதல் ஆராதனை. அதற்கு பிறகுதான் காசி விஸ்வநாதருக்கு ஆராதனை நடக்கும். காசி மாநகரை காக்கும் காவல் கடவுளே கால பைரவர் தான். அஷ்ட பைரவரை வணங்கினால் தொல்லைகள் அகலும். மற்றவங்க செய்யற பில்லி சூனியம் ஏவல் தோஷங்கள் விலகும். மருத்துவர்களை தோல்வியுறச் செய்யும் கர்ம வியாதிகளிலிருந்து விடுபடும். அஷ்ட தரித்திரம் நம்மை விட்டு விலகி பெருஞ்செல்வம் சேரும். தங்கம் நம்மோடு என்னாலும் தங்கி இருக்கும். வம்பு வழக்குகளில் வெற்றி கிட்டும். பொறாமை கண் திருஷ்டி அகன்று சுகம் கிடைக்கும். தொட்டது துலங்கும். எதிரிகளும் தடைகளும் மறைந்து எதிலும் வெற்றி கிடைக்கும். ஸ்ரீ சொர்ண கால பைரவரை வழிபடுவதனால் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வாங்க. வியாபார அபிவிருத்தி, வீட்டில் சண்டை சச்சரவுகள் விலகும். பூர்வீக தோஷம் அனைத்தும் நிவர்த்தியாகும். முன்னோர்களின் சாபமும் பெற்றோர்களின் பாவமும் பிறப்பின் கர்ம வினைகளும் அகலும். குழந்தைகள் நன்றாக படிப்பாங்க. கடன் பிரச்சனைகள் விலகும். மனநிலை பாதிப்பு விலகும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். மனசுக்கு நிம்மதி இல்லாதவங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். அஷ்ட தரித்திரம் விலகும். பிள்ளை பேறு கிடைக்கும். வழக்குகளில் வெற்றி பெறலாம். வியாபாரத்தில் லாபம் அடையலாம். இழந்த பொருட்களை திரும்ப பெறலாம். சிறந்த குருநாதர் அல்லது சித்தரருள் தானாகவே கிடைக்கும். பைரவர் உக்ரமான தேவராக விளங்கினாலும் பெருங்கருணை மிக்கவர். சிவ ஆலயங்களில் பைரவர் வழிபாடு ஓர் அங்கமாக இருக்கும். வேத இதிகாச சைவ சாக்த கௌமார சௌர மார்க்கங்களிலும் ஜைனம் பௌத்தம் முதலான பிற மார்க்கங்களிலும் பைரவரை போற்றி வராங்க.
பைரவருக்கு நாகலிங்கப்பூ மாலையை சாற்றி எள் கலந்த அன்னம், பால் பாயாசம், கருப்பு திராட்சை நிவேதனம் செய்து அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தா சனி பகவானோட அனைத்து தோஷங்களும் நீங்கும். பைரவரை வழிபட்டால் பிரம்மகத்தி தோஷமும் நீங்கும். சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இந்த பைரவர் அமர்ந்த திருக்கோலத்தில் பைரவி என்ற திருநாமம் பெற்ற தன்னுடைய மனைவியை மடியில் அமர்த்தி காட்சியளிப்பார். இரண்டு கரங்களுடன் காட்சியளிக்கும் இவர் ஒரு கரத்தில் தங்க கலசத்தில் அமிர்தமும் மறு கரத்தில் சூலமும் வச்சிருப்பாரு. வைர கிரீடமும் பட்டு வஸ்திரமும் அணிஞ்சிருப்பாரு. தம்பதி சமேதராக காட்சியளிக்கும் இவரை அஷ்டமி திதி மற்றும் பௌர்ணமி நாளில் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வணங்கினால் பொன் பொருள் உட்பட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும்ங்கிறது ஐதீகமா இருக்கு. உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, சனி தோஷம் இருந்தாலும் சரி, திருமண தடை இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் தேவை என்றாலும் சரி, மன கஷ்டம் பண கஷ்டம் எது இருந்தாலும் இந்த விரத நாளை நிச்சயமாக கடைபிடித்து நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு கூடிய சீக்கிரத்திலேயே தீர்வு காணலாம். சனீஸ்வரரின் குரு பைரவருங்கிறதால பைரவரை வணங்கினால் சனி பகவான் மகிழ்ந்து நமக்கு அதிக துன்பங்களை தரமாட்டார். அதனால சனிக்கிழமைகளில் பைரவரை வணங்கினால் சனி பகவானால் உண்டாகும் இன்னல்கள் எல்லாம் உடனடியாக நீங்குமா. ராகு கேதுவை முப்புரி நூலாக அணிந்திருக்கும் பைரவமூர்த்தி மழு, பாசம், சூலம், தண்டம் ஏந்தி காண்பவரை மெய் சிலிர்க்க செய்யும் வடிவம் கொண்டவர். நம்பினோருக்கு சாந்த வடிவமானவர். பைரவரின் உடம்பில் நவ கிரகங்களும் அனைத்து ராசிகளும் அடங்கியிருக்குங்கிறதால மேஷ ராசிக்காரர்கள் இவர் தலையினை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீரும். ரிஷபம் கழுத்து, மிதுனம் தோல் புஜம், கடகம் மார்பு, சிம்மம் வயிறு, கன்னி குறி, துலாம் தொடை, விருச்சிகம் முட்டி, தனுசு மகரம் முட்டியின் கீழ்ப்பகுதி, கும்பம் கணுக்கால், மீனம் பாதம் ஆகிய பகுதிகளை பார்த்து கும்பிட்டால் தோஷம் நீங்கும். அபிஷேக பிரியரான சிவபெருமானின் அம்சம் என்பதால் பைரவருக்கு சந்தன அபிஷேகம் உகந்தது. வாசனை திரவியங்களான புனுகு, அரகஜா, ஜவ்வாது, கஸ்தூரி, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் ஆகியவையும் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுது. பால், இளநீர், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து பீடத்தில் சந்தன குங்குமம் வைத்து சிகப்பரளி மலர்களால் அர்ச்சனை செய்து கிழக்கு முகமாக அமர்ந்து தினம் 1008 முறை மந்திரம் கூறி வணங்க வேண்டும். சுண்டல், வடை, பாயாசம், சர்க்கரை பொங்கலை பைரவருக்கு நிவேதனம் செய்யலாம். தேங்காயில் 3 கண்கள் இருக்கும். தேங்காய் மூடியில் 5 எண்ணெய்களை ஊற்றி விளக்கேற்றுவது சிறப்பு. 6 சனிக்கிழமைகளில் 6 எண்ணெய் தீபமேற்றி வழிபட்டால் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் நிறைவேறும். தடைப்பட்ட திருமணம் கைகூடும். குடும்ப ஒற்றுமை நிலைக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் பைரவரை வணங்க வேண்டும். அதனால உடனே நன்மைகள் உண்டாகும். பில்லி சூனியம் ஏவல் அகலும். 8 தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவ வழிபாடு செய்தால் எந்த துன்பமானாலும் விலகி வாழ்க்கையில் சுபிக்ஷம் உண்டாகும் என்பது பெரியோர்களின் வாக்கா இருக்கும். மகாபைரவர் 8 திசைகளை காக்கும் பொருட்டு அஷ்ட பைரவர்களாகவும் 64 யோகங்களையும் கலைகளையும் வழங்கும் பொருட்டு 64 பைரவர்களாகவும் விளங்குறாங்க.
தேய்பிறை அஷ்டமி அப்படின்னா பைரவருக்கு உகந்த நாளா சொல்றாங்க. இந்த நாள்ல பைரவரை வழிபட்டா எப்பேற்பட்ட கடனும் உடனே தீந்துருமா. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான தேய்பிறை அஷ்டமியில என்ன செஞ்சா நமக்கு கடன் பிரச்சனைகள் தீரும்னு பார்க்கலாம். சிவரூபத்தில் இருக்கும் பைரவருக்கு ரொம்ப பிடிச்ச நெய்வேத்தியம் தயிர் சாதம். தயிர் சாதத்தை நெய்வேத்தியமா கோயிலுக்கு செஞ்சு எடுத்துட்டு போய் பைரவருக்கு படைக்கலாம். அது மட்டும் இல்லாம பைரவருக்கு சிகப்பு நிற மலர்கள் ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி, செம்பருத்தி போன்ற சிவப்பு நிற மலர்களை வச்சு அர்ச்சனை செஞ்சு வந்தா பலவிதமான தோஷங்கள்ல இருந்து நீங்கி அதிர்ஷ்டமான யோகங்களை பெறலாம்னு சொல்றாங்க. பைரவரோட பாதங்கள்ல வச்சு பூஜை பண்ற எலுமிச்சம்பழத்துக்கு அதிக சக்திகள் இருக்குமா. ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை பைரவரோட திருப்பாதத்துல வச்சு அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து பூஜை அறையில வச்சா போதுமா. வீட்டுல இருக்க துஷ்ட சக்திகள் வெளியேறி நல்ல சக்திகளோட ஆதிக்கம் அதிகரிக்குமா. இதனால வீட்டுல எந்த சண்டை சச்சரவுகளும் இருக்காது, ஒற்றுமை நிலைக்கும். பைரவர் சிவபெருமானோட அம்சமாய் இருக்கதாலும் சனீஸ்வரனோட குருவாய் இருக்கதாலும் சனி தோஷம் இருக்கிறவங்களும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செஞ்சு வந்தா சனி பகவானோட பாதிப்புகள் குறையுமா. வாழ்க்கையில கடன் அதிகமா வாங்கி பல இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கவங்களும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனின்னு சனி பகவானோட பல தோஷங்கள்ல பிடிபட்டு பல்வேறு துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களும் சனி தோஷக்காரர்களும் அவருடைய குருவாக விளங்கும் பைரவரை இனி கோவிலுக்கு போய் வணங்கி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய துன்பங்களும் குறையும். சனீஸ்வர பகவானுக்கு எள் மூட்டையை வச்சு விளக்கேத்துறது மாதிரி பைரவருக்கு மிளகு மூட்டையை வச்சு விளக்கேத்தினா தீராத எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலும் சீக்கிரமே தீந்துடும்னு சொல்றாங்க. ஒரு சிகப்பு துணியில மிளகு போட்டு சிறு மூட்டையா கட்டி அகல் விளக்குல நெய் ஊத்தி விளக்கேத்திட்டு வந்தா பைரவரோட அருளை நம்ம முழுமையா பெறலாம். அது மட்டும் இல்லாம மிளகு தீபம் ஏத்துனா கடன் பிரச்சனைகள் நீங்குங்கிறது ஐதீகம். இழந்த செல்வத்தை, இழந்த பொருட்களை யார்ட்டையாச்சும் பணமா கொடுத்துட்டு திரும்ப வராம இருந்தா செவ்வாய்க்கிழமைகள்ல பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபடலாம். பைரவர் அஷ்டகம், பைரவரோட மூல மந்திரங்களை கோவில்ல உட்கார்ந்து ஜபிக்கும் போது நம்ம மனசுல நினைச்சது அப்படியே நடைபெறுமா. யம பயம் நீங்கவும் கெட்ட கனவுகள் வராம இருக்கவும் வீரம் பெறவும் பைரவரை வழிபட்டு வரலாம். பைரவரோட அருள் பெற நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க நாய்களுக்கு உணவை தானம் செய்யலாம். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ உருவத்தை வீட்டுல வச்சு நாணயத்தால அபிஷேகம் செஞ்சு நெய்வேத்தியம் படைச்சு வழிபட்டா வருமானம் பெருகுமா, செல்வ வளம் அதிகரிக்குமா. அதனால தேய்பிறை அஷ்டமியை தவற விடாதீங்க. பைரவரை வணங்கி அவரோட அருளை பெறுங்கள்.
வீடியோ எப்படி இருந்துச்சு? புதுசா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை வழிபடும் பழக்கம் இருக்கா? இல்ல இந்த வீடியோ பார்த்த பிறகு இனி மாதா மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்று விரதமிருந்து பைரவ வழிபாடு செய்யணும்னு உங்களுக்கு தோணுச்சான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம TN trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல பதிவு செய்யற அனைத்து ஆன்மீக தகவல்களுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா உங்களை சந்திக்கிறோம்.